அனைவருக்கும் வணக்கம். மற்றொரு காணொலி காட்சியின் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே நான் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். அவ்வப்போது சகோதர சகோதரிகள் நம்மிடத்தில் விடுக்கக்கூடிய வினாக்களுக்கான விடையை அடியனுடைய சிற்றறிவுக்கு எட்டிய வரையிலும் உங்களோடு பகிர்ந்து வருகிறேன். அந்த வகையிலே மின்னஞ்சலிலே ஸ்டாலின் பிரபு என்கிற தம்பி அடிக்கடி நம்மிடம் ஏதாவது வினாக்களை கேட்டுக்கொண்டே இருப்பார். அந்த தம்பி, நீங்கள் யோக சாதன பயிற்சியின் போது, வாசி பழக்கத்தின் போது மயிர்கால்கள் வேர்வை துவாரங்கள் மூலமாக சுவாசிக்கின்றன என்று சொன்னீர்கள், இதை உதாரணத்தோடு விளக்குங்கள் என்று கேட்டிருந்தார். இது உணர மட்டுமே கூடியதான ஒரு பயிற்சி. இதை உணர்வதற்கு முறைப்படி வித்தை பயிற்சி பெற்றிருக்க வேண்டும். வாசி பயிற்சியின் போது உடலில் ஏற்படக்கூடிய மாற்றங்களை உற்று உணர்ந்து பார்த்து புரிந்து கொள்ள பழக வேண்டும். சுவாசத்தின் போதுதான் இந்த காரியங்கள் நடக்கின்றன. சுவாசத்திலே புருவ மத்தியத்திலே சுழற்சி ஏற்படுகிறது. ஒரு ஆற்றல் வெளிப்பட வேண்டும் என்றால் ஒரு சுழற்சி இருந்தாக வேண்டும். மின்விசிறி இயங்குவதை நீங்கள் பார்த்திருக்கிறீர்கள். மின்விசிறியின் உள்ளே இருக்கக்கூடிய விசிறி தகடுகள் சுழலும் போது காற்று வேகமாக வெளித்தள்ளப்படுகிறது. அதே வேளையிலே மின்விசிறியின் பின்பக்கத்தில் இருந்து காற்று உறிஞ்சப்பட்டு முன்பக்கமாக தள்ளப்படுகிறது. தகடுகள் முன்பக்கம் வளைந்திருக்கக்கூடிய பகுதி காற்றை வெளியே தள்ளுகிறது. தகடுகளின் பின்பக்கம் இருக்கக்கூடிய காற்று உறிஞ்சப்பட்டு முன்பக்கமாக விரைவாக செலுத்தப்படுகிறது. இந்த படக்காட்சியை பாருங்கள்.
இப்போது இந்த மின்விசிறியிலே உங்களுக்கு காட்டப்பட்ட காட்சியிலே நீங்கள் எல்லோரும் தெரிந்திருந்த காட்சி தான் காட்டப்பட்டது. காற்று வேகமாக வீசும்போது மின்விசிறியின் முன்பக்கமாக நாம் பிடித்திருந்த துண்டு காற்றிலே பறந்து வருகிறது. அதுவே பின்பக்கமாக துண்டை கொண்டு சென்ற போது அது மின்விசிறியின் பின்னால் வந்து ஒட்டிக்கொள்கிறது. இப்படித்தான் நமக்குள்ளே நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. சூரியகலை என்பது நிலைத்த சக்தியாக இருக்கிறது. சந்திரகலை என்பது அசையும் சக்தியாக இருக்கிறது. இந்த இரண்டு கலைகளும் ஒன்றோடு ஒன்றாக மோதும் போது அழுத்தமும் சுழற்சியும் ஏற்படுகிறது. இந்த சுழற்சியின் காரணமாகவே வெளியிலே இருக்கிற காற்று உள்ளே செல்வதும் உள்ளே இருக்கிற காற்று வெளியே செல்வதுமான காரியங்கள் நடக்கின்றன. மின்விசிறி இயங்குவதை நாம் பார்க்கிறோம். மின்விசிறி இயங்குவதற்கு மின்சார இணைப்பு தேவையாக இருக்கிறது. மின்சாரம் இல்லாது போய்விட்டால் இந்த மின்விசிறியின் சுழற்சி என்பது இருக்காது. அதுபோல நமக்குள்ளே நடக்கக்கூடிய இந்த சந்திரகலை சூரியகலை என்கிற இந்த இரண்டு வகையான காற்றுகளின் சுழற்சியும் நடப்பதற்கு ஜீவன் என்கிற மின்சாரம் தேவையாக இருக்கிறது. ஜீவன் என்கிற மின்சாரம், மின்சாரத்தை உற்பத்தி செய்யக்கூடிய உற்பத்தி ஸ்தானம், அதன் பகிர்மானம் இத்தனையும் நமது உடலிலே அமைக்கப்பட்டிருக்கின்றன. மின் உற்பத்தி மையம் என்பது ஜீவன். மின்சாரத்தை உடல் முழுவதும் கொண்டு செல்லக்கூடிய, கடத்தி செல்லக்கூடிய மின்சார வழித்தடங்களாக எழுபத்தி ஈராயிரம் நாடிகள் இயங்குகின்றன. இந்த எழுபத்தி ஈராயிரம் நாடிகளையும் ஆங்கில மருத்துவத்தில் சொல்லியிருப்பதுபடியாக அறுத்து ஆராய்தல், அனாட்டமி செய்து பார்த்தால் கண்டுபிடிக்க முடியாது. இது உணர மட்டுமே கூடியதான மின் ஓட்ட பாதைகள். இந்த மின் ஓட்ட பாதைகளிலே தேவையான அளவு மின்சாரம் செல்வதை உறுதிப்படுத்துவதற்காக ஆங்காங்கே நமது இல்லங்களுக்கு மின்சாரத்தை கடத்துவதற்காகவும் அளவை கூட்டி குறைப்பதற்காகவும் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய டிரான்ஸ்பார்மர்கள், மின் மாற்றிகள் போல உடலுக்குள்ளே முதுகுத்தண்டிலே ஆறு மின் மாற்றிகள் பொருத்தப்பட்டிருக்கின்றன. இந்த மின் மாற்றிகளுக்குத்தான் ஆறு ஆதாரங்கள் என்று பெயர் கொடுத்திருக்கிறார்கள். இந்த இடங்களிலே உடல் முழுவதும் ஜீவனிலிருந்து வெளிப்பட்டு வரக்கூடிய மின்சாரம் அழுந்தியும் நின்றும் சுற்றியும் சுழன்றும் உடல் முழுவதும் விசிறி அடிக்கப்படுகிறது. இப்படி உடல் முழுவதும் செல்ல வேண்டிய மின்சார ஓட்டத்தை சுவாசம் நடப்பதின் காரணமாக சுற்றக்கூடிய இந்த சக்கரங்கள் அல்லது மின் விசிறிகள் மூலமாக உடல் முழுவதும் செலுத்தப்படுகிறது. இப்படிப்பட்ட நிலையிலேதான் உடல் முழுவதும் ஆற்றல் என்பது அனுப்பி வைக்கப்படுகிறது. தலை முதல் பாதம் வரையிலாக இருக்கக்கூடிய உடலின் ஒவ்வொரு உறுப்புக்கும் தேவையான மின்சாரம் இப்படியே செலுத்தப்படுகிறது.
நம்முடைய மனித உடலில் செல்கள் என்பவை முக்கிய பங்காற்றுகின்றன என்று விஞ்ஞானம் கண்டுபிடித்திருக்கிறது. செல்கள் எப்படி இயங்குகின்றன என்றால், செல்களுக்குள்ளே குளுக்கோஸ் என்று சொல்லக்கூடிய இனிப்பு சத்து செலுத்தப்படுகிறது. அது உள்ளே எரிக்கப்பட்டு ஆற்றலாக மாற்றப்பட்டு செல்கள் இயங்குகின்றன என்று சொல்லப்படுகிறது. இங்கே இந்த செல்களுக்குள்ளே இனிப்பு சத்து சென்று அது ஆற்றலாக மாற்றப்படுகிறது. சரி, இந்த செல்லை திறக்க வைத்ததும் மூட வைத்ததும் எது? மின்சார உற்பத்தி அங்கே சீராக நடத்த வைத்தது எது? அதுதான் இறை சக்தி, அதுதான் பராபர தத்துவம், அதுதான் பிரபஞ்ச பேராற்றல், அதுதான் ஜீவசக்தி ஆகிய வாயுவின் ஆற்றல். இது கொண்டுதான் நம் உடல் மின்சாரத்தை உருவாக்குகிறது, செலுத்துகிறது, இயங்க வைக்கிறது. இவை நடப்பதற்கு உடல் முழுவதும் இருக்கக்கூடிய ரோமங்கள் மற்றும் வியர்வை துவாரங்கள் பயன்படுகின்றன. மனித உடல் மிக மிக நுணுக்கமாக உருவாக்கப்பட்ட ஒரு இயந்திரம். இந்த இயந்திரம் சரியாக இயங்க வேண்டும் என்றால் இந்த சுழற்சி சரியாக நடக்க வேண்டும். உடல் முழுவதும் இருக்கக்கூடிய இந்த மின்சாரத்தை செலுத்தக்கூடிய ஆற்றல் கொண்ட பகுதிகள் முழுவதும் மின் கம்பிகளால் இணைக்கப்பட்டன. இந்த மின் கம்பிகள் எழுபத்தி ஈராயிரம் நாடிகளாக வகுக்கப்பட்டன. இந்த எழுபத்தி ஈராயிரம் நாடிகளை கொண்ட மின்கம்பிகள் வழியாகத்தான் உடல் முழுவதும் மின்சாரம் பாய்கிறது. வெளியிலே பாயும் போது ஒரு சுழற்சியும் உள்ளே செல்லும் போது ஒரு சுழற்சியுமாக இந்த மின் விசிறி வேலை செய்கிறது. இதையும் வேறு விதமாக நீங்கள் புரிந்து கொள்ளலாம். உங்கள் வீடுகளிலே துணி துவைப்பதற்காக பயன்படக்கூடிய துணி துவைக்கும் இயந்திரம் இருக்கிறது. அதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். ஒரு முறை இப்படி சுற்றும், மறுமுறை இப்படி சுற்றும். ஒரே மோட்டார் முன்பக்கமும் பின்பக்கமாக இரண்டு பக்கமாக மாறி மாறி சுழல்வதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அதுபோல நம்முடைய சுவாசம் உள்ளுக்குள்ளே நுழையும் போது உள்ளே இருக்கக்கூடிய புருவ மத்தியத்தில் இருக்கும் மின்சார விசிறி ஒரு விதமாக சுழல்கிறது. காற்றை வெளியே தள்ளும் போது வேறு விதமாக சுழல்கிறது. இப்படியும் இப்படியுமாக மாறி மாறி இந்த விசிறி சுழன்று கொண்டே இருக்கிறது. அப்படி சுழல்வதன் மூலமாக உள்ளே இருந்து காற்றை வெளியே தள்ளுவதும் வெளியே இருக்கிற காற்றை உள்ளே இழுப்பதுமான காரியங்கள் நடைபெறுகின்றன. இத்தனையும் நடைபெறுவது நம்முடைய புருவ மத்தியம். புருவ மத்தியம் என்பது எந்த இடம் அல்ல. உள்நாக்கு தொங்கிக் கொண்டிருப்பதற்கு நேர் மேலே அவரவர் கை கட்டவிரல் உயரத்திலே தலைக்குள்ளே இருக்கக்கூடிய இடத்திற்குத்தான் புருவ மத்தியம் என்று பெயர். அந்த புருவ மத்தியத்திலே தான் இப்படிப்பட்ட ஒரு அதிசயமான மின் விசிறி இருந்து காற்றை சுழல வைத்துக் கொண்டிருக்கிறது. உள்ளே இழுப்பதற்கும் வெளியே தள்ளுவதற்கும் பயன்பட்டுக் கொண்டிருக்கிறது. இப்படி செய்யும் போது உள்ளே இருக்கக்கூடிய காற்று வெளியேறுகிறது, வெளியே இருக்கும் காற்று உள்ளே வருகிறது. ஆனால் இவை எல்லாமே காற்றை கொண்டு செயல்படுகின்றன என்று பொதுவாக புரிந்திருக்கலாம். ஆனால் இவை வெறும் காற்றை மட்டும் கொண்டு செயல்படவில்லை, ஜீவனின் ஆற்றல் கொண்டு செயல்படுகின்றன. ஜீவனின் ஆற்றல் என்பது இல்லாமல் போனால், அங்கே இருக்கும் மின்விசிறி சுழல்வதற்கான மின்சாரம் செலுத்தப்படாமல் போனால் மரணம் ஏற்படுகிறது.
யோக சாதன பயிற்சியிலே வாசி சாதகன் இவற்றை முறைப்படுத்துகிறான். குருமார்கள் சொல்லிக் கொடுத்தபடியாக பயிற்சியை திறம்படச் செய்து தன்னை மேன்மைப்படுத்தி ஜீவனுடைய பிரகாசத்தை அதிகரித்துக் கொள்கிறான். இதன் மூலமாக சுழுமுனை மத்தியத்திலிருந்து காற்று செலுத்தப்படுவது ஒரே சீராக நடத்தப்படுகிறது. தொடர்ச்சியாக பயிற்சியை செய்யக்கூடிய யோக சாதகன் உள்ளே இருந்து வெளியே தள்ளக்கூடிய சுழற்சியை நிறுத்தி வெளியே இருந்து உள்ளே செல்லக்கூடிய சுழற்சியை மாத்திரம் சிறிது காலம் நடத்துகிறான். அதன் பிறகு உள்ளே நடக்கக்கூடிய சுழற்சி, வெளியே நடக்கக்கூடிய சுழற்சி, இந்த இரண்டுமே நிறுத்தப்பட்டு அமைதியான நிலை என்பது உருவாக்கப்படுகிறது. இந்த நிலை உருவாக்கப்படும் போது மட்டும்தான் சரியான பாதையிலே ஜீவசக்தியாகிய வாயு பயணித்து ஜீவனை சென்று சேருகிறது. இத்தனை காரியங்களும் யோக சாதன பயிற்சியிலே நமக்குள்ளே நடைபெற்றுக் கொண்டே இருக்கின்றன. இதை அனுபவத்தில் மாத்திரமே உணரவும் புரியவும் முடியும். வெறும் வாய் வார்த்தைகளால் இவற்றை புரியப்படுத்த முடியாது. இப்போது தம்பி கேட்ட கேள்விக்கு எனக்கு தெரிந்த வரையிலும் எளிமையாக விளக்கம் சொல்லி இருக்கிறேன் என்று கருதுகிறேன். மறுபடியும் நினைவூட்டலுக்காக, உங்களுக்குள்ளே நடக்கக்கூடிய உள் சுவாசம், வெளி சுவாசம் ஆகிய இந்த இரண்டையும் ஜீவன் தான் நிகழ்த்துகிறது. ஜீவனின் கட்டளை காரணமாகவே இந்த சுழற்சி ஏற்பட்டு உள் சுவாசம், வெளிச்சுவாசம் என்பது நடக்கிறது. இது நடத்துவதற்கு தேவையான மின்சாரத்தை உற்பத்தி செய்யக்கூடிய ஜீவன் ஆற்றல் இழந்து விடாதபடியாக வாசி பயிற்சியின் மூலமாக ஜீவனின் ஆற்றல் மேன்மைப்படுத்தப்படுகிறது. ஜீவனின் ஆற்றல் மேன்மைப்படுத்தி மின்சாரம் என்பது முழுமையாக சேமிக்கப்படும் போது ஆற்றல் முழுமையாக உள்ளிலே சென்று நமக்கு ஜீவனின் பிரகாசத்தை காட்டிக் கொடுக்கிறது. இதற்காகவே தான் உடலிலே எந்த விதமான துணி கொண்டு மூடக்கூடிய காரியங்களையும் செய்யக்கூடாது என்று நம்முடைய முன்னோர்கள் சொல்லிக் கொடுத்தார்கள். அல்லது குறைந்தபட்சம் இது போன்ற வெள்ளை ஆடையாவது உடுத்தி இருக்க வேண்டும். வெள்ளை ஆடைகளுக்கு பிரபஞ்ச பேராற்றலை தடுக்காமல் உள்ளே அனுப்பக்கூடிய ஆற்றலும், வெளியிலிருந்து தேவையில்லாத விடயங்கள் உள்ளே வராமல் தடுக்கக்கூடிய ஆற்றலும் இருக்கிறது. எனவே ஒன்று வெறுமையாக, அதாவது எந்த விதமான உடையும் இல்லாமல் வெற்று உடலாக இருந்து யோக பயிற்சி செய்ய வேண்டும். அல்லது குறைந்தபட்சம் மேற்பக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதியை தரப்பாக வைத்து இடையிலே மாத்திரம் ஒரு சிறிய வெள்ளை வஸ்திரத்தை தரித்தாவது அமர்ந்திருந்து யோக பயிற்சி செய்ய வேண்டும். இப்படி செய்யும் போது உடலுக்குள்ளே இருக்கக்கூடிய சக்கரங்களின் சுழற்சி சீராக மாற்றியமைக்கப்படுகிறது. சக்கரங்கள் சீராக சுழலும் போது ஆற்றல் சரியான வகையிலே உருவாக்கப்படுகிறது. இது தொடர்ச்சியாக நடக்கும் போது ஜீவனின் பிரகாசம் குறைவுபடாமல் போகிறது. யோக சாதன பயிற்சியாளன் ஒருவன் இடைவிடாத பயிற்சியின் மூலமாக ஜீவசக்தியாகிய வாயுவை மேன்மைப்படுத்தி ஜீவனின் பிரகாசத்தை அதிகரித்துவிட்ட காரணத்தால் மரணம் என்பது அவனுக்கு அவசியம் இல்லாமல் ஆகிறது. மெல்ல மெல்ல மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் இவையெல்லாம் ஜீவசக்தியாகிய வாயு என்று மாறி சிரத்திற்குள்ளே சென்று ஒடுங்கிவிடவும் செய்கின்றன. இந்த ஒடுக்கம் தான் ஜீவ ஒடுக்கம். இந்த ஜீவ ஒடுக்கம் ஏற்பட்டு பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு பிறகுதான் முத்தி மோட்சம் என்பது சித்திக்கும். நல்லது சகோதர சகோதரிகளே, மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.